بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. மதீனாவுடைய வரலாற்று தொடரிலே ஐந்தாவது நாளாக இன்றைய நாள் நாம் ரௌதாவை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ரௌதா ஷரீஃப் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மதீனா முனவ்வராவில் இருக்கக்கூடிய சொர்க்கத்துடைய ஒரு துண்டாகும். மேலுள்ள படங்களில் இந்த ரௌதாவுடைய இந்த படங்கள் இருக்கிறது. இந்த ரௌதா என்ற சொர்க்க துண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டுக்கும் மிம்பருக்கும் இடையில் உள்ளதாகும். கடைசியாக இருக்கக்கூடிய படம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பருக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கும் இடையில் உள்ள பகுதிக்குத்தான் ரௌதா என்று சொல்லுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா. என்னுடைய வீட்டுக்கும் மிம்பருக்கும் பகுதியில் உள்ள பகுதி சொர்க்கத்துடைய துண்டாகும். அவ்வாறு பார்க்கும் பொழுது ரௌதாவுடைய நீளம் 22 மீட்டர் ஆகும். ரௌதாவுடைய அகலம் 15 மீட்டர் ஆகும். இந்த ரௌதாவை வித்தியாசப்படுத்துவதற்காக பச்சை நிறமான காப்பட் போடப்பட்டிருக்கிறது. ஏனைய இடங்களில் சிவப்பு நிறமாக இருக்கும், ஆனால் இந்த இடம் மாத்திரம் பச்சை நிறமாக இருக்கும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துடைய துண்டு என்றார்கள்? அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொர்க்கத்திலிருந்து ஹஜுர் அஸ்வத் என்ற கல்லை கொடுத்ததை போன்று நமது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்தே ஒரு பூமி துண்டை அல்லாஹ் இறக்கி கொடுத்ததாக அதிகமான உலமாக்கள் வரலாறுகள் எழுதுகிறார்கள். எனவே மதீனாவுக்கு செல்லக்கூடியவர்கள் சுன்னத்தான தொழுகைகளை இந்த இடத்தில் தொழுவது மிக ஏற்றமாக இருக்கும். உலமாக்களிடம் ஃபர்லான தொழுகையை முன்சஃபுகளிலே தொழ வேண்டும். ஆனால் இந்த இடங்களில் சுன்னத்தான தொழுகைகளை தொழுவது மிக ஏற்றமாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதீனாவுக்கு சென்று மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக.